தண்ணீரே கொடுக்கவில்லை. தண்ணீர் கொடுக்காத தற்கூரிகள் தான் நேற்று 40 மரணங்களுக்கு காரணம். ஏதோ பிச்சையை போடுவது போன்று ஒரு சோ காட்டுவது போன்று விஜய் அவர்கள் 2 வாட்டர் பாட்டில தூக்கி எறிகிறார். அங்கே இருக்கக்கூடிய 30,000 பேருக்கு 25,000 பேருக்கு 2 வாட்டர் பாட்டில் பத்துமா? 10,000 பேருக்கு 10,000 காவல்துறை கூட்ட முடியும். இது காவல்துறையினால் வந்த தவறு இல்லை.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நேற்று கரூரில் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது அது காரணம் வந்து தவெக சார்பாக கேட்கப்பட்ட அந்த லைட் ஹவுஸ் அந்த இடமும் உழவர் சந்தையும் கொடுக்கப்படலை, அதன் காரணமாக தான் இந்த சம்பவம் நடைபெற்றா தவெக தரப்புன்னு சொல்லப்படுது. அப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது திட்டமிட்ட ஒரு அபானமான குற்றச்சாட்டு. காரணம், அந்த தவெக கட்சியினுடைய கரூர் மாவட்ட செயலர் எழுதி கொடுத்த அந்த புகார் மனுவில பார்த்தால் திட்டமிட்டு இவர்கள் அவர் ஏற்கனவே கேட்ட அந்த 2 இடமே மிகப்பெரிய குறுகிய இடம்தான். ஒருவேளை இவர்கள் கேட்ட இடத்தில் காவல்துறை கொடுத்திருந்தால் சுமார் 200 பேர் செத்து மடிந்திருப்பார். அதை விட கூடுதலாக காவல்துறை முன்கூட்டியே திட்டமிட்டு அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே வேறொரு இடத்தை தேர்வு செய்திருக்கிறார். இவர் செய்த தவறு நடிகர் விஜய் அவர்களும் விஜய் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மற்றும் இதர பொதுச் செயலாளர் வலது இடது என்று இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி விஜய் அவர்களுக்கு செல்லும் இடத்தில் கூட்டம் இருப்பது போன்று ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வெறும் 10,000 15,000 கூட்டத்தை வைத்து 5 மணி நேரம் 8 மணி நேரம் காக்க வைத்து கூட்டம் அலைமோதுவது என்கின்ற ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து இவர்கள் 40 பேருக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை நேற்று சாகடித்து விட்டார்கள். இதற்கு முழுவதும் காரணம் தமிழ்நாடு அரசோ காவல்துறையோ கிடையாது. விஜய் அவர்களும் விஜய் அவருடைய கூட இருக்கக்கூடிய கூட்டாளிகள் மட்டுமே இந்த படுகொலைக்கு காரணம்.
இல்லை, போதிய காவல்துறை வந்து பாதுகாப்பில் இல்லை. இப்போ 30,000 பேர் கூடுறாங்க, 10,000 பேர் கூடுறாங்கன்னா 500 காவல்துறை வந்து போதுமானதா?
இல்லை, அதாவது ஒரு 15,000 அவர்கள் தவெக கட்சின்னு கொடுக்கப்பட்ட அந்த செய்தியிலே பார்த்தால் வெறும் 10,000 பேருக்கு தான் அனுமதி கேட்டிருக்கிறார். அப்போது காவல்துறை 30,000 மேற்பட்ட நபர்கள் இருப்பது போன்று அந்த 500 பேர் கூட்டியிருக்கிறார். அப்போது நீங்கள் சொல்வது போன்று பார்த்தால் 10,000 பேருக்கு 10,000 காவல்துறை கூட்ட முடியும். இது காவல்துறையினால் வந்த தவறு இல்லை. இந்த தொண்டர்களை 10 மணிக்கு 11 மணிக்கு விஜய் அவர்கள் வருவார் என்று சொல்லி அந்த நேரத்தை ஒதுக்கிவிட்டு மாலை 6 மணி 7 மணிக்கு வந்தால் அந்த பகல் முழுவதும் தொண்டர்கள் சோர்வடைந்து தண்ணீர் ஏற்பாடு செய்யவில்லை, உணவு ஏற்பாடு செய்யவில்லை, இத்தனை சிக்கல்களும் கொடுத்து திட்டமிட்டு அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காக விஜய் கூட்டாளி போடப்பட்ட அந்த சதி திட்டம் தான். இதில் காவல்துறை எங்கிருந்து வருகிறது? காவல்துறை அவர்கள் உணவு கொடுக்க முடியுமா? விஜய் தொண்டர்களுக்கு தமிழ்நாடு அரசு உணவு கொடுக்க முடியுமா? இது கட்சியினுடைய நிகழ்ச்சி. அப்போ அந்த கட்சிக்காரர்கள் தானே கொடுக்க வேண்டாம். இவர்கள் கொடுக்க தவறிவிட்டார்கள். ஏதோ பிச்சையை போடுவது போன்று ஒரு சோ காட்டுவது போன்று விஜய் அவர்கள் 2 வாட்டர் பாட்டில தூக்கி எறிகிறார். அங்கே இருக்கக்கூடிய 30,000 பேருக்கு 25,000 பேருக்கு 2 வாட்டர் பாட்டில் பத்துமா? உணவு மதியம் கொடுத்தீர்களா? தண்ணீர் கொடுத்தீர்கள்? எதுவுமே கொடுக்கவில்லையே. அப்போ திட்டமிட்டு தெரிகிறது. ஆக விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் செல்வாக்கு இல்லை என்பது ரியாலிட்டி சொல்லுகிறது. அதை மறைப்பதற்காக அந்த 10,000 பேரே செல்லுமிடமெல்லாம் பின்தொடர்ந்து வருவது போன்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி மாயஜாலத்தை காட்டி 40 உயிர்களை பலியாக்கி விட்டார் நடிகர் விஜய் அவர்கள். ஆகிய தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உடனுக்குடன் விஜய் அவர்களும் அவரோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டாளியாக இருக்கக்கூடிய அந்த முன்னணி பொறுப்பில் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் தேசிய முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை.
இல்லை, நேற்று விஜய் அவர்கள் நடத்தப்பட்ட கூட்டத்தில் வந்து சதி செய்யப்பட்டதா சொல்லி நீதிமன்றத்தில் வந்து தவெக சார்பாக வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு சார்.
அதாவது பூனைக்குட்டி மடியிலிருந்து வெளியே வருகிறது.
அது போன்று தானாக முன் வந்து நீதிமன்றம் சென்ற விஜய் யோகினா? விஜயனுடைய கட்சி தொண்டர்களுக்கு ஏன் உணவு கொடுக்கவில்லை, ஏன் தண்ணீர் கொடுக்கவில்லை? அதாவது அவர் செல்லக்கூடிய இடமெல்லாம் உத்து பாருங்கள். அதாவது 12 மணி என்று பார்த்தால் இவர் 4 மணிக்கு வருவார். சரி, ஒரு முறை தவறு, 2 முறை தவறு, எப்படி ஒவ்வொரு முறையும் இது போன்று அந்த கூட்டத்தை அங்கேயே அலமோதி செய்ய வேண்டும், கூட்டத்தை தேக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக விஜய் போட்ட திட்டம்தான்.
கூடுதலாக இந்த பரப்புரையின் போது இறந்தவர்களுக்கு வந்து 20 லட்சம் தலாங்கிறதும், பாதிக்கப்பட்ட காயமடைஞ்ச நபர்களுக்கு வந்து 2 லட்சம்ங்கிறத தவெக சார்பாக விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்கார்.
சார், தவெக எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அவர்களே கொலை செய்து விட்டு நிவாரணம் வழங்கினால் ஏற்புடையதா? இந்த உயிர் நீத்து போ செய்வதற்காக போடப்பட்ட திட்டம் தான் தவெக கட்சியினுடைய தலைமையினுடைய திட்டம், விஜய் அவருடைய திட்டம். அப்போ இந்த பணம் கொடுத்தா சரியாகிக்க முடியுமா? விஜய் அவர்கள் யோக்கியமான நபராக இருந்தால், தன்னை நம்பி வந்த தொண்டர்களுக்கு யோக்கியமான நபராக திகழ்ந்தால் நேற்று ஏன் அங்கே இல்லை? தனி விமானத்தில் தப்பித்து சென்னைக்கு வந்தது யார்? நடிகர் விஜய் அவர்கள் தான். பத்திரிகையாளர்களை கேவலமாக பார்த்து பேட்டி கொடுக்காத பயந்து ஓடி ஒளிந்த நபர் யார்? விஜய் அவர்கள் தான். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நேற்று இரவே அங்கே சென்றார், நேற்று இரவே அறிக்கை விட்டார், நேற்று இரவே 10 லட்சம் நிதி உதவி கொடுக்கிறேன் என்று தீர்மானம் போட்டார். எத்தனை உதவிகளும் செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கே? உங்கள் கட்சியில் இருந்தவர்களை பார்க்கக்கூட நீங்கள் உங்கள் மனது முன்வராத காரணத்தால் தனி விமானத்தில் தப்பித்து சென்னைக்கு வந்த விஜய் எங்கே? இதிலே தெரிகிறது அப்பட்டமாக இவர்கள் தொண்டர்களை பலி கொடுத்து விட்டு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகத்தான் இந்த திட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறார்கள்.
இந்த சம்பவத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்த அந்த போர்க்கால நடவடிக்கை வந்து போதுமானதா? இல்லை கூடுதலாக தமிழ்நாடு அரசு இந்த சம்பவத்தோட்டு என்ன செய்யணும்?
இல்லை, தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசும் போர்க்கால அடிப்படையிலே அந்த மக்களை பாதுகாத்து நிவாரண உதவி செய்து இவர்கள் திரு அன்பில் பொய்யாமொழி மகேஷ் ஆகட்டும், கரூருடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி ஆகட்டும், இவர்களெல்லாம் அங்கே உணவு கொடுத்து இருக்கிறார்கள். இவர்கள் கொடுக்கவில்லை, தண்ணீரே கொடுக்கவில்லை. தண்ணீர் கொடுக்காத தற்கூரிகள் தான் நேற்று 40 மரணங்களுக்கு காரணம். அப்போது விஜய் செல்லக்கூடிய இடத்தில் மக்கள் கூட்டம் எங்கே இருக்கிறது? இந்த 10 பேர், 10,000 15,000 பேர் தான் செல்லும் இடமெல்லாம் கூடவே வருகிறார்கள், கூடவே வருகிறார்கள். அப்போது இதே கூட்டம் தான் ரிப்பீட் ஆகிறது. அது மட்டும் இல்லை, கரூர் என்று சொன்னால் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5 மாவட்ட நிர்வாகிகள் வருகிறார்கள், பொறுப்பாளர் தொண்டர்கள் வருகிறார்கள். அப்போது உங்கள் ஒரு மாவட்டத்தில் விஜய்க்கு 10,000 பேர் கூட இல்லாத அவல நிலைதான். அதை மறைப்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை அமுல்படுத்தி கூட்டத்தை ஒரே இடத்துல தேங்க செய்து குழும செய்து பலிக்கடாக்கி விட்டார்கள். அப்போது விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டும், விஜயனுடைய கூட்டாளிகளை கைது செய்ய வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை. அலுவலர் மாநகர சட்ட ஒழுங்கு ஆணையரை சந்தித்துட்டு மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கும்.